ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஏற்கனவே இந்த போன வாரம் எங்கள் கலைத்திருவிழாவில் வட்டார அளவில் நடந்தது. அதில் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய காம்படிஷனில் நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். இப்போ 9th to 10th இந்த ஸ்டூடெண்ட்ஸில் வின் பண்ணவங்க, வட்டார அளவில் வின் பண்ண ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்த பிள்ளைங்களை வந்து மாவட்ட அளவு தூத்துக்குடி லெவலில் நடத்துகிற அந்த கலைத்திருவிழாவுக்கு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஸ்கூல் பஸ்ஸில் எங்களுக்கு வந்து மிமிக்ரி, மைமிங், மோனாக்டு, இலக்கிய நாடகம், நாட்டுப்புற நடனம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்திருந்தது வட்டார அளவில். இனி தூத்துக்குடி அளவில், அதாவது மாவட்ட அளவில் செலக்ட் பண்ணி ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்க. அது வந்து முள்ளக்காட்டில் உள்ள கிரேஸ் இன்ஜினியரிங் காலேஜில் நடந்தது. அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து காலேஜ் வந்து சேர்ந்துட்டோம், இறங்கிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய வில்லு பாட்டுக்கெல்லாம் அப்படி வில்லுலாம் கொண்டு போயிருந்தோம் வாடகைக்கு எடுத்து. நிறைய திங்ஸ் எல்லாமே சேஃபாக இறக்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்க. இதெல்லாம் டீச்சர்ஸ் நிறைய பேர் ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கு இன்சார்ஜாக இருப்பாங்க. அந்தந்த டீச்சர்ஸ், எல்லா டீச்சர்ஸும் வர முடியாது, அப்படி தானே? ஒரு ப்ரோக்ராம்னால் அதுக்கு ஒரு 2-3 டீச்சர்ஸ் இன்சார்ஜ் இருப்பாங்க. ஆனால் எல்லோரும் வந்துட்டாங்கன்னா ஸ்கூலை கவனிக்க முடியாது, பாடம் நடத்த முடியாது. ஆனாலும் இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு நிறைய டீச்சர்ஸ் தேவைப்படுவாங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் ஒவ்வொரு டீச்சர்ஸ், ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு டீச்சர் கூட பிள்ளைங்களுக்கு வந்திருக்கோம். இது பெரிய காலேஜ். ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் ஒரு மைலுக்கு அப்பால் அங்கே இங்கேன்னு வச்சிட்ருக்காங்க ப்ரோக்ராம் ஒவ்வொரு பில்டிங்கில். இப்போ இதெல்லாம் வில்லு பாட்டுக்குரிய திங்ஸு. நம்ம தமிழ் ஆசிரியர் ஜபரானி மிஸ்ஸு இந்த இவங்க தான் இதுக்கு இன்சார்ஜு. பிள்ளைங்க நல்லா அருமையாக வில்லு பாட்டு பாடுவாங்க. பின்னாடி நான் வீடியோ போடுறேன். இனி வழக்கம் போல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுதான் நடந்துகிட்ருக்கு. நான் நாடகத்துக்கு, மிமிக்ரிக்கு, மோனாக்டுக்கு உள்ள இதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போது வில்லு பாட்டுக்கும் நடனத்துக்கும் அந்தந்த டீச்சர் அவங்க கையில் பேர் வச்சுருப்பாங்க, அதை பதிகிறாங்க. இதில் தேர்ட் ஃப்ளோரில் வில்லுப்பாட்டு நடக்கு. தேர்ட் ஃப்ளோர் ஏறணும் எல்லா திங்ஸையும் தூக்கிட்டு. அதுக்கு கனகமணி மிஸ்ஸும் எங்கள் தமிழாசிரியர் ஜபரானி மிஸ்ஸும் போகிறாங்க. இதுக்கு நான் இன்சார்ஜ். இந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அங்கே இன்னும் ஒரு மைல் தூரம் நான் கூட்டிகிட்டு போகணும். அங்கே செகண்ட் ஃப்ளோரில் இலக்கிய நாடகம் நடக்கு, அதுக்கு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எய்த்தாப்பில் இன்னொரு இடத்துல மோனாக்டு இதெல்லாம் நடக்கு, இன்னும் 2 இது. அதை இது முடிச்சுட்டு நான் கூட்டிகிட்டு போகணும். அல்லது இது இங்கே வந்து பிள்ளைங்க நாடகத்துக்கு உட்கார வச்சு அவங்கள கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
மைமிங்க்கெலாம் மேக்கப் போடணும்ல ஃபேஸில், அதெல்லாம் முடிச்சிக்கிட்டு இருக்கேன். அது முடிஞ்சங்கப்புறம் ப்ரோக்ராம் இந்த போட்டிக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ஒவ்வொரு ரூமில் கொண்டு பொறுப்பாக விடணும். எங்கள் நாடகம் முடிஞ்சிட்டு அதனால் பிள்ளைங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு மேலேருந்து நான் கீழே இறங்கிட்டேன். இன்னொரு பில்டிங்கில் நம்ம நடன போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நம்ம பிடி மிஸ்ஸு சுஜிதா மிஸ்ஸு அவங்க இன்சார்ஜில் ஒரு நடனம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த மாணவிகள் இங்கே இருக்காங்க. அது முடிஞ்சிட்டுனா நான் அவங்கள கூட்டிகிட்டு நாங்கள் போனோம். அதனால் இங்கே வந்திருக்கோம். அந்த பில்டிங்க்கு நம்ம பிள்ளைங்க ஆடி முடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு இந்த டான்ஸும் நான் போடுறேன் தனியாக ஒரு வீடியோவில். எல்லா சுஜிதா மிஸ்ஸையும் வச்சு நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு வந்தோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் இருக்குது. இது நம்ம பிஎஸ்பி புதுக்கோட்டை ஸ்டூடெண்ட்ஸ், இதுவும் நம்ம டயசிசன் ஸ்கூல் தான் பிஎஸ்பி.
ஆடு ஒரு ஸ்டெப்பு போட்டு பார்ப்போம்.
அதில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம்னு வெரைட்டிஸ் அந்த ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம மயிலாட்டத்தை லேசாக நமக்கு ஆடி காமிச்சா. கரகாட்டம்லாம் இருந்தது. ரொம்ப அருமையாக பிள்ளைங்க ஆடுறாங்க. அதை இருந்து நம்ம பார்க்க முடியாது, ஏன்னா நம்ம ஸ்கூல் ப்ரோக்ராம் நம்ம போட்டி முடிஞ்சிட்டு அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். அதனால் வெளியே வந்தாச்சு. இவங்க இது இனிமே தான் இருக்குது. இது பிஎஸ்பி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கள வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. பிள்ளைங்க ரொம்ப அருமையாக மேக்கப் போட்டு நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணி வந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு இன்னும் 2-3 போட்டிகள் முடிஞ்சு மிஸ்ஸுங்க கூட்டிகிட்டு வரணும். அதனால் எங்கேயாவது நிழல் இருக்கான்னு பார்த்து உட்காந்து வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப தூரம் நடக்கணும். வெயில் வேறு பயங்கரமாக அடிக்க அந்த ஒரு நிழல் கிடச்சிட்டு இதை நாங்கள் உட்காந்துருக்கோம். இன்னும் வில்லுப்பாட்டு முடியலை. அவங்க வந்தங்கப்புறம் ஏதாவது காஃபி டீ குடிச்சிட்டு இங்கே லஞ்சு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது சாப்பிட்ணும். வில்லுப்பாட்டு முடிஞ்சு மிஸ்ஸும் பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. கொஞ்சம் நேரம் நிழல்ல உட்காந்துட்ருப்போம்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். இது மாவட்ட அளவில் நடக்கு. தூத்துக்குடி சரௌண்டிங் உள்ள எல்லா ஸ்கூல்லேருந்தும் வின் பண்ண வட்டார அளவில் வின் பண்ணவங்க வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் கேன்டீனில் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் டீயும் குடிக்கலான்னு வந்திருக்கோம்.
கொஞ்சம் டைம் கிடைச்ச அந்த இடைவெளியில் பிள்ளைங்க நல்லா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்கலை, இப்போ நடக்குது. இந்த நேரத்தில் அந்த கிடைச்ச சந்தோஷத்தை பிள்ளைங்க நல்ல மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணட்டுன்னு சொல்லிட்டு கேன்டீனில் சாப்பிட டைம் கொடுத்துருக்கோம் பிள்ளைங்களுக்கு. இந்த நாய் எங்களை விட்டு எங்கேயும் போகாமல் பிள்ளைங்களையும் எங்களையும் சுற்றியே வந்துச்சு. பிள்ளைங்க தானும் சாப்பிட்டு அந்த நாய்க்கும் கொஞ்சம் கொடுத்து மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதா நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்களுடைய பசுமையான நினைவுகள் ஸ்கூல் டைம் ஏதாவது வந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு லஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்களை உட்கார வச்சு சாப்பிட வச்சிட்ருக்கு பிள்ளைங்க.
எப்பா ஸ்பூனு எங்கேருந்து வந்தது? ம், நீங்களே சாப்பிட்டு முடிச்சு கையை கழுவிட்டீங்க போல என்ன?
டீச்சர்ஸ் எங்களுக்கும் வயிறு பசிக்கும்ல, நாங்களும் சாப்பிடணும்ல, அதனால நாங்களும் இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். பிள்ளைங்களும் சாப்பிட்டுட்டு உட்கார வச்சுருக்கோம் அங்கே. இப்போ அந்த கிரேஸ் இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து நாங்கள் எங்கள் ஸ்கூல் பஸ்ஸில் ரிட்டன் ஏறுறோம். எல்லா திங்ஸையும் எடுத்து சேஃபாக வச்சாச்சு, வச்சுட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.